அட பாவிகளா, நல்ல சைஸியா, சூப்பர் புள்ளையா. இன்னும் பின்னாடி போமா, இன்னும் பின்னாடி போமா. ஆஹ் அப்படியே இருக்கணும். நல்ல ஆட்டமியா. ஆனா தன்னை வந்து கிடி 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 கட்டுருக்க பாவடைய பாரு அம்மாட. எல்லாரும் ஒரு மாதிரி பாவடை தச்சிருக்காங்க, இவன் மட்டும் பாவடையே இல்லாம தச்சிருக்காயா? ஆமா, ரொம்ப பெருசா பீட்டு தவளை இருக்கு. ஏண்டி லூச்சு, இப்ப நடந்து வாங்கம்மா. ஆ, நீ பெரிய பாடதம்மா, நீ நல்ல பிள்ளைம்மா, நீ தான் நம்ம குடும்பம். களி அவசாரி முண்டையை கொண்டு வந்துருக்காங்க பாரு, எல்லாம் பாவடைய. அடி அண்ணா நடந்து கோச்சுக்கா நடந்து குட்டி அவசரமா கையா வீசி அண்ணா கிடி கிடி அண்ணா தண்டை குட்டி அவசரமா இந்தா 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 தப்பிச்சு போறாங்க பாரு. என்னைய மட்டும் உள்ள விட்டுவிட்டு, டேய் நாலு பிள்ளைட்டு என்னைய விட்டு நீ மட்டும் தப்பிச்சு போறீங்க. எங்க தண்ணி குடிக்க போன? நீ குடிக்கலையே, அவர்ல குடிக்கிறாரு.
உன்னால முடிஞ்சா போடு.
ஆ ஆ நானாலும் பார்த்து பெருமையா செய்வேன்.
உன் பங்காளி தெரியல, அவர் எல்லாம் கூப்பிடு. ஆமா.
பங்காளி எல்லாம் பார்த்து பக்குவம் தெரியாது, எல்லாம் இப்ப ட்ரிங்க்ஸ்ல இருப்பாங்க, எங்க செய்யறாங்களே தெரியாது.
ஏன்? ஆமா. விடுற விடுற.
காதா மூக்கா கண்ணா வாயா எங்க செய்யறாங்க தெரியாது.
அப்படியா?
அப்புறம் செஞ்ச அப்புறம் தெரியும்.
இல்ல பாக்குறேன்.
சரி பரவாயில்ல, நாலு பேர் ஒண்ணா நடந்தா பிடிக்கல, இப்ப தனித்தனி நடந்தா சொல்லுங்க.
ஆமா ஆமா. இப்ப ஒரு ஆள வர சொல்லவா?
முதல்ல யாரு வரா?
நாங்க அக்கா தங்கச்சி நாலு பேர் வந்திருக்கோம்.
அக்கா தங்கச்சி நாலு பேர் வந்திருக்கீங்க.
அவ பேர் வண்ணக்கிளி, அவ பேர் சொர்ணக்கிளி, அவ பேரு பொச்சக்கிளி, என் பேரு அன்னக்கிளி, கூட்டுக்கிளி.
இவன் பேர் வண்ண கிளி, அவ பேர் சொன்ன கிளி, உன் பேரு உன் பேரு கூண்டு கிளியா? சரி, இப்ப முதல்ல எந்த கிளி வருது?
ஆஹ் அன்னக்கிளி வருது,
அந்த கிளி வருதா? இல்ல அந்த கிளியை வர சொல்ல, பச்சை கிளியை வர சொல்லு.
வர சொல்லு. பொச்சு கிளியா?
எனக்கு கிழிச்சிட்டு பையன் பொறுக்கு.
அப்படி சொல்லு.
எதுக்கு எனக்கு எந்த பொறுப்புமே கிடையாது.
தூக்கு போட்டு தூக்கு.
அடிக்கடி உதைக்கிறது எது இருந்தாலும் பார்த்து பேசிக்கணும் பார்ப்போம். அங்க போய் நேரம் ஆடியம்மா தன்னை தந்து கெட்ட கட்ட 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 கட்ட
ஆ, நீ செய்யவே கூடாது.
கொத்தி விட்டு போகுதே ஊத காட்டு நாகமா, கவலைக்கு வந்துருச்சு சமுருக்கு வேகமா, அல்லு பூமேனிடா அள்ளி கடா மொத்தமா, மனத்துக்கு தேவத்தை மனசு நான் கொத்தமா, பட்ட தண்ணி கொண்டாந்த ராத்திரிய கொண்டாட, பொன்னழக கொண்டா நீ வாழு வாழு வந்தாட, கட்டி முத்து தரட்டா கட்டி முத்தம் தரட்டா, முடி வச்ச அழகை எல்லாம் போட்டு போட்டு போறட்டா, சரக்கு இறக்கு இருக்கு புது இருக்கு உனக்கு எனக்கு எதுக்கு பொது வழக்கு.
ஆமா ராஜா, பாடுவா.